இப்போது எல்லோருடைய கைகளிலும் செல்போன்கள் உள்ளன. செல்போனின் இதயமாக செயல்படும் சிம் கார்டு சம்பந்தமான பிரச்சனைகளை பார்க்கலாம். புதிய சிம் கார்டு அல்லது டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்குவதில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளன என்பதை பற்றி ஆராய்வோம். புதிய சிம் கார்டு வாங்குவது எப்படி? உங்கள் சிம் கார்டு செயலிழந்து விட்டால் அல்லது உங்கள் செல்போன் தொலைந்து விட்டால் அல்லது உங்கள் செல்போன் திருடப்பட்டு விட்டால் புதிய சிம் கார்டு அல்லது டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்குவது எப்படி? உங்கள் போட்டோ மற்றும் ஆதார் கார்டு எடுத்து சென்று உங்கள் மகனோ மகளோ அல்லது வேறு ஒருவரோ உங்கள் சிம் கார்டின் டூப்ளிகேட் சிம் கார்டை வாங்க முடியுமா? ஒரு புது சிம் கார்டு அல்லது டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்குவதற்கு ஆதார் கார்டு மட்டும் அதன் எண் போதும், போட்டோ தேவையில்லை. ஆதார் கார்டு இல்லாதவர்கள் போட்டோவுடன் கூடிய original bank passbook, voter ID, original driving licence போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி புதிய அல்லது டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்க முடியும். ஆனால் சம்பந்தப்பட்ட நபர் நேரில் சென்று போட்டோ எடுக்க வேண்டும். அப்போது உங்கள் விழித்திரையை அல்லது கைரேகையை பதிவு செய்து சிம் கார்டு வழங்குவார்கள். சிம் கார்டுகளை பயன்படுத்தி முறைகேடுகள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நேரடியாக சென்றால் மட்டுமே போட்டோ எடுத்து விழித்திரை அல்லது கைரேகை பதிவு செய்து சிம் கார்டுகள் வாங்க முடியும். போட்டோ எடுக்கும்போது ஒயிட் பேக்ரவுண்ட் அல்லது வெள்ளை திரைக்கு பின்னால் நின்று கொண்டு கண்களை சிமிட்ட வேண்டும். அப்போதுதான் பதிவாகும். நாம் நேராக செல்லாமல் போட்டோவை பயன்படுத்தி போட்டோ எடுத்து மோசடிக்காரர்கள் ஏமாற்றிவிடக் கூடும் என்பதால் தான் கண் சிமிட்ட சொல்கிறார்கள். ஒரு சில சிம் கார்டுகள் கண் சிமிட்டாமலே ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் போட்டோவை வைத்து போட்டோ எடுத்தால் அந்த ஆப் கண்டுபிடித்துவிடும். ஆக உங்களுக்கு இந்த குழப்பம் வேண்டாம். புது சிம் கார்டு அல்லது டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்க உங்கள் ஆதார் எண்ணுடன் நீங்கள் நேரில் சென்று போட்டோ எடுத்தால் சிம் கார்டு கிடைத்துவிடும். புது சிம் கார்டு உடனே ஆக்டிவேட் ஆகிவிடும். டூப்ளிகேட் சிம் கார்டு சுமார் 1 மணி நேரத்தில் ஆக்டிவேட் ஆகும். மோசடிகளை தவிர்ப்பதற்காக டூப்ளிகேட் சிம் கார்டு 24 மணி நேரத்திற்கு பிறகே SMS activate ஆகும்.
வேறு ஒருவருடைய பெயரில் இருக்கும் சிம் கார்டை உங்கள் பெயருக்கு மாற்ற முடியுமா? இதற்கு எளிதான வழி ஒன்று இருக்கிறது. அது ஏர்டெல் சிம் கார்டாக இருந்தால் MNB, அதாவது மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி மூலம் ஜியோவுக்கோ வோடபோனுக்கோ பிஎஸ்என்எல்லுக்கோ மாற்ற முடியும். சம்பந்தப்பட்ட சிம் கார்டில் இருந்து போர்ட் ஸ்பேஸ் மொபைல் நம்பர் என்று டைப் செய்து 1900க்கு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பினால் ஒரு கோடு நம்பர் வரும். அந்த கோடு எண்ணை பயன்படுத்தி உங்கள் பெயரில் வேறு கம்பெனியின் சிம் கார்டை சிம் விற்பனையாளர்களிடம் நேரில் சென்று எளிதாக மாற்றிவிடலாம். மாறுவதற்கு 3 நாட்கள் ஆகும். அதுவரை பழைய சிம் வேலை செய்யும். இந்த கோடு எண்ணை சிம் விற்பவரே எடுத்து கொடுத்து விடுவார். ஆனால் சம்பந்தப்பட்ட சிம் கார்டில் ரீசார்ஜ் இருக்க வேண்டும். ரீசார்ஜ் இல்லாத பட்சத்தில் குறைந்த ரீசார்ஜ் செய்ய வேண்டும். ஜியோ, ஏர்டெல், வோடபோன் போன்ற சிம் கார்டுகளுக்கு குறைந்தபட்ச ரீசார்ஜ் இப்போது 200 ரூபாயாக உள்ளது. சரி, இறந்து போனவருடைய சிம் கார்டை உங்கள் பெயருக்கு மாற்ற முடியுமா? முடியும். குறுக்கு வழியில் இதே MNB முறையை பயன்படுத்தி உங்கள் பெயருக்கு மாற்றிவிடலாம். இறந்து போனவருடைய சிம் செயலற்று போனால் அந்த சிம் கார்டின் ரீசார்ஜ் லைவாக இருந்தால் வாரிசு சர்டிபிகேட் செல்போன் கம்பெனிக்கு கொடுத்து அதே எண்ணை வாங்க முடியும். எனினும் இது சிரமமான விஷயமே. சிம் கார்டு வாங்குவதற்கு வயது வரம்பு 16ஆக இப்போது நிர்ணயித்திருக்கிறார்கள். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ சிம் கார்டு வாங்குவதற்கு அவர்கள் 16 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் அவர்கள் பெயரிலேயே சிம் கார்டு வாங்க வேண்டும். உங்கள் பெயரில் சிம் கார்டு வாங்கி கொடுத்தால் நாளை படிப்பு, வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் பட்சத்தில் அங்கு அவர்களின் சிம் செயலற்று போனால் அல்லது செல்போன் தொலைந்து விட்டால் அல்லது திருடு போனால் உங்கள் உதவியை அவர்கள் நாட வேண்டி வரும். சிம் கார்டுகளை சரியான நேரத்தில் ரீசார்ஜ் செய்ய வேண்டும். 2-3 மாதங்களுக்கு மேல் ரீசார்ஜ் செய்யாமல் விட்டுவிட்டால் அந்த சிம் எண்ணை செல்போன் கம்பெனிகள் வேறு யாருக்காவது கொடுத்து விடுவார்கள். இதனால் மெசேஜ், வாட்ஸ்அப் போன்றவற்றில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஒரு வருடத்திற்கான ரீசார்ஜ் பிளான்களும் இப்போது உள்ளன. 2-3 மாதங்கள் ரீசார்ஜ் செய்யாமல் விட்டுவிட்டால் திரும்ப ரீசார்ஜ் செய்யும் போது செல்போனில் டவர் இருக்கிறதா என்று பார்த்து ரீசார்ஜ் செய்ய வேண்டும்.
டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்கும் போது பழைய சிம் கார்டில் செய்த ரீசார்ஜ் தொகை புதிய சிம் கார்டில் வந்துவிடும். ஆனால் பழைய சிம் கார்டில் பதிவு செய்த மொபைல் எண்களும் பெயர்களும் வராது, காலியாகவே இருக்கும். எனவே கூடுமானவரை முக்கியமான மொபைல் எண்களை டைரியில் குறித்துக் கொள்ள வேண்டும் அல்லது கூகுளில் பதிவு செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த நேரமும் சிம் கார்டுகள் செயல் இழந்து போகலாம். சிம் கார்டு அல்லது செல்போன் காணாமல் போனால் அல்லது திருடு போனால் வேறு ஒரு செல்போன் மூலம் செல்போன் கம்பெனியின் வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு சேவையை முடக்க வேண்டும். மாறாக உடனே டூப்ளிகேட் சிம் வாங்கிவிட்டால் பழைய சிம் கார்டு கட்டாகி டூப்ளிகேட் சிம் கார்டு ஆக்டிவேட் ஆகிவிடும். நமது சிம் கார்டுகள் மோசடிக்காரர்களின் கையில் சிக்கினால் அவர்கள் ஓடிபியை நம்மிடம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்களே நமது சிம் கார்டு மூலம் ஓடிபியை பெற்று பல முறைகேடுகளை அரங்கேற்றி விடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிறரோடு பகிருங்க. நன்றி.